வணக்கம். மடக்கு கொழுக்கட்டை செய்வது எப்படின்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு நான் கடையில் தான் வாங்கினேன். நீங்கள் திரிச்சும் பயன்படுத்தலாம். நல்லா கழுவி காய வச்சு திரித்து பயன்படுத்தலாம். இது மழைக்காலங்கிறதுனால அப்படி பயன்படுத்த முடியாது. கடையிலேருந்து அரிசி மாவு வாங்கி லைட்டாக வெது வெது சூட்டில் வெந்நி ஊற்றிக்கணும். வெந்நி ஊற்றி லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டு மாவை நல்லா பிசைஞ்சி எடுத்துட்டு ஒரு அரை முறி தேங்காய் திருவி வச்சுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் சீனி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடணும். எடுத்து வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை விரித்து அதில் மாவை அப்படி தட்டையாக அப்படியே தட்டி நடுவில் கொஞ்சம் சீனியும் தேங்காய் திருவி வச்சுருக்கதையும் சேர்த்து அப்படியே மடக்கி அப்படியே விளிம்புகளெல்லாம் நல்லா தட்டி விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கி வச்சிடணும். விளிம்பெல்லாம் ஒரு இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சா சூடான சுவையான மடக்கு கொழுக்கட்டை ரெடி. அவிந்த பிறகு எடுத்து பார்த்தோம்னா உள்ளே தேங்காய் அந்த சீனி எல்லாம் நல்லா இலகி போல் சூப்பராக இருக்கும்.
கொலக்கட்டை அது இதுன்னு சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிடாதுமா?
நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
ஆமாம்.